தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் இரண்டு தீமோத்தேயு ஒண்ணு ஏழாவது வசனம் இவ்விதமா சொல்லப்பட்டிருக்குது. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார்னு சொல்லப்பட்டிருக்குது. இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரிகள, தேவ பிள்ளைகளை வந்து பாருங்க சொல்லப்பட்டிருக்குது, ஆஹ் பயமுள்ள ஆவியை கொடாமலும் பலமும் அன்பும் தெளிந்த புத்தி. இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, நமக்கு தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருக்க வேண்டும்ங்கிறது உங்க மத்தியில நான் அந்த ஆண்டவர் தந்த வேத வசனம். தெளிந்த புத்தி உள்ளவர்கள் எதை செய்தாலும் சரி, என்ன என்ன வேலை செய்தாலும் சரி, நம்ம என்ன யோசித்தாலும் சரி, நம்மளுடைய வந்து எல்லா செயல்களையும் சரி, நம்ம நடைமுறையிலையும் சரி, எங்கே போனானே எங்கே வந்தானே எல்லாத்துலயும் ஒரு தெளிந்த புத்தி வேணும். தெளிந்த புத்தி உள்ளவர்களாக நம்ம வந்து இருக்க வேண்டும். இப்ப தெளிவில்லாம போயிருது. ஏன் தெளிவில்லாம போகுது? இது வந்து சில வேளை பலவீனத்துல அதான் ஆண்டவர் சொல்லப்பட்டிருக்க பலம் உள்ள ஆவி, பலன் வந்து அது அவரே அதுல சொல்றாரு. ப பழமும் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும். இப்ப இந்த பலவீனத்தினால சில வேளை வந்து தெளிவில்லாம போயிருது. வந்து ஞாபக சக்தி கூட வந்து குறையிறனால சில வேளை தெளிவில்லாம போகுது. இது ஏன்னா பலவீனம். இப்ப ஆண்டவர் சொல்றாரு சொல்றாரு பழம் பழமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை கொடுக்கிறாராம். இப்ப இதை கேட்கிற நீங்க யாராலும் சரி, ஆண்டவரே எனக்கு வந்து தெளிவில்லாம தான் இருக்கிறேன், எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்பீங்கன்னு சொன்னா ஆண்டவர் உங்களுக்கு பலமுள்ள ஆவியும் தருவாரு, தெளிந்த புத்தியும் தருவாரு. இன்னொரு வசனம் அதே வசனம் சொல்லுது பாருங்க. அதுல ரெண்டு தீமோத்தேயு நாலு ஆஹ் வந்து அஞ்சாவது வசனம் விதமா சொல்லப்பட்டிருக்குது. நீயோ எல்லாவற்றிலும் மன தெளிவுள்ளவனா இரு அப்படின்னு சொல்ல சொல்றாரு. எல்லாவற்றிலும் தெளிவுள்ளவர்களாக, மனம் தெளிவு, மனசளவுலையும் தெளிவு வேணும், மூளையிலையும் தெளிவு வேணும். அப்போ வந்து நமக்கு வந்து எல்லாவற்றிலும் நம்ம செய்யறதுல ஒரு தெளிவு உண்டாகணும். இப்ப அந்த தெளிவு வேணும்னு சொன்னாக்கா ஆண்டவர் தான் உதவி உதவி செய்யணும். நீங்க ஆண்டவரை தான் பார்க்கணும். ஆண்டவரே நான் தெளிவு இல்லாம நடந்துக்கிறேன், என்னுடைய வேலையில ஒரு தெளிவு இல்ல, ஒரு சுத்தம் சுத்தம் இல்ல, தெளிவாக எதையுமே செயல்படுத்த முடியல அப்படின்னு நீங்க ஆண்டவர் கேட்பீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு பலமுள்ள ஆவியும் தருவாரு, தெளிந்த புத்தியையும் ஆண்டவர் தருவார். நீ அப்ப நீங்க எல்லாவற்றையும் நீங்க உங்களுடைய வேலைகளை, நீங்க செய்ய வேண்டிய காரியங்கள், நீங்க போக வேண்டிய வழிகள் எல்லாவற்றிலும் ஒரு தெளிவு உண்டாகும். நீங்க வந்து உங்களுக்காக நீங்க எடுக்கிற முயற்சியில கூட நீங்க தெளிவாக நீங்க செயல்படுறதுக்கு ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உங்க ஸ்தோத்திரம், நன்றி ஏசாப்பா. ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்ட உங்க பிள்ளைகளை ஒவ்வொருத்தரும் ஆண்டவரை தனித்தனியா பேரு பேரா தொட்டு ஆசீர்வதிங்க ஏசாப்பா. அந்த வார்த்தையை கேட்கிறவர்கள் அநேக பேர் ஆண்டவரே அப்பா தெளிவில்லாதபடி சில வேளையில பலவீனத்தில் ஆண்டவரே அப்பா செயல்படுறார்கள் அப்பா. என்ன செய்யறோம், என்ன பண்றோம், எதை வந்து பேசுறவங்க கூட தெரியாதபடி ஒரு தெளிவில்லாதபடி பேச்சுகள், செயல்பாடுகள் ஆண்டவரே அப்பா, வேலைகள் எல்லாவற்றிலும் ஒரு தெளிவில்லாம இருக்கிறது ஆண்டவரே. ஏசாப்பா நீங்க உதவி செய்யுங்க. நீங்க பலமுள்ள ஆவியை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்களப்பா ஆண்டவரே. உங்க ஸ்தோத்திரம். எல்லாவற்றிலும் தெளிவுள்ள நான் இருன்னு சொல்லியிருக்கிறீங்களப்பா. ஏசாப்பா உங்க பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். இதை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் தெளிவை நீங்க கொடுங்க ஐயா. தெளிந்த புத்தியை கொடுங்க ஆண்டவரே. ஏசாப்பா பலமுள்ள ஆவியை கொடுங்க ஆண்டவரே. இயேசுவே உங்க ஸ்தோத்திரம். நன்றி ஏசாப்பா. எல்லாரும் நீங்க ஆசீர்வதிங்க. இதனால யாரெல்லாம் ஆண்டவரே இப்படிப்பட்ட நிலையில பாதிக்கப்பட்டவர்களா இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே. உங்க ஸ்தோத்திரம் ஐயா. எல்லாருக்கும் ஆண்டவர் நீங்க உதவி செய்யுங்க, தாங்கி கொள்ளுங்க ஆண்டவரே. உங்க ஸ்தோத்திரம். நன்றி ஏசாப்பா. இதனால பிறந்த நாளை சந்திக்கிறவர்கள், திருமண நாளை சந்திக்கிற எல்லாருக்கும் இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க. மழை நாள பாதிக்கப்பட்டவர்கள் ஆண்டவரே நிறைய பேர் இருக்கிறார்களப்பா ஆண்டவரே. எல்லாருக்கும் உதவி செய்யுங்கப்பா ஆண்டவரே. பொருளுக்கு பாதிக்கப்பட்ட நிலையில இருக்கிறதப்பா, என்ன செய்யறதுன்னு தெரியாத இப்படி இருக்கிறார்களப்பா. அவர்களுக்கும் உதவி செய்யுங்க தகப்பனே. உங்க ஸ்தோத்திரம். நன்றி அப்பா. பலவரத்தில் இருக்கிறார் ஆண்டவரே, மருத்துவமனையில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. எல்லாருக்கும் நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. உங்க ஸ்தோத்திரம். படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. அவர்களும் நல்லா தெளிவுள்ளவர்களா படிக்க ஆண்டவரே, தன்னுடைய ஆண்டவரே பாடங்களை எழுத படிக்க நீர் உதவி செய்யுங்க தகப்பனே. உங்க ஸ்தோத்திரம். நன்றி ஏசப்பா. ஏசாப்பா உங்க ஸ்தோத்திரம். விவசாயங்கள் பாதிக்கப்படாதபடி இந்த மழை காலங்கள்ல ஆண்டவரே நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. உங்க ஸ்தோத்திரம். நன்றி அப்பா. எல்லாவற்றையும் திருக்கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.